திரிசூலம் ஊராட்சி எட்டாவது வார்டு சார்பில் தமிழக வெற்றிக் கழக பெயர் பலகை திறப்பு மற்றும் நலத்திட்ட உதவி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி விஜய் அவர்களின் ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் திரிசூலம் ஊராட்சி எட்டாவது வார்டு சார்பில் தமிழக வெற்றிக் கழக புதிய பேர் பலகை திறப்பு விழா மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் மின்னல்குமார் கலந்து கொண்டு புதிய பெயர் பலகையை திறந்து வைத்து அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள் மற்றும் முன்னூறு நபர்களுக்கு அன்னதானமும் வழங்கி சிறப்பித்தனர். உடன் நிகழ்ச்சியில் மாவட்ட கௌரவ தலைவர் சங்கர், மாவட்ட பொருளாளர் தாம்பரம் விஜய் தியாகு, வழக்கறிஞர் பிரிவு ராஜகுமாரன், அலாரம் தொகுதி தலைவர் ரவி மற்றும் பகுதி தொகுதி கிளை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நடைபெற்ற நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திரிசூலம் கண்ணபிரான் கோவில் தெரு எட்டாவது வார்டு கழக தமிழக வெற்றிக் கழக நிர்வாக நிர்வாகத்தினர் செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
Okay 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 okay. ஏய் கில்லி கில்லி கில்லி, அவர் அவர் கொடுக்க சொல்லு. Okay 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 okay, video தான் எடுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன என்ன என்ன? Okay okay okay.